ஜெய் ஸ்ரீராம். 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய வார rasipalan நிகழ்ச்சி. உண்மையாகவே 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. எல்லாருக்குமே தெரியும். என்ன காரணம்னு கேட்டால், அக்னி நட்சத்திரத்தில் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. பெரும்பாலும் வழிபாடுகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை ஏகாதசி வருது, திங்கக்கிழமை அஷ்டமி, செவ்வாய்க்கிழமை நவமி, அப்புறம் சனிக்கிழமை மகா பிரதோஷம், சனி பிரதோஷம்னு சொல்லக்கூடிய சனி பிரதோஷம். இந்த வாரத்தில் முக்கியமான விஷயங்கள் இதுதான். மேசராசிக்கு பார்த்தீங்கன்னா அருமையான நல்ல காலம் இப்போ போயிட்டுருக்கு. என்ன காரணம்? 12ஆம் இடத்துல சனி பகவான் போயிட்டுருக்கு. எல்லாருக்கும் ஒரு பயம், ஏழரை சனி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பயம். ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அக்னி நட்சத்திரங்களில் தெய்வ வழிபாட்டை அதிகம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த அக்னி கழிவுன்னு சொல்லுவாங்க. அக்னி நட்சத்திரத்தப்போ மலையை சுற்றி வர்றது ஒரு பழக்கமாக வச்சுருப்பாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானை வணங்குறது, மலைகளை சுற்றி வர்றது, அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா கிரி சுற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கழிவில் கிரி சுற்றுறது, அதெல்லாம் போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தொழில் நல்லாயிருக்கும். இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் நடக்கிறக்கும். வரவேண்டிய பணத்தில் ஏதாவது ஒரு தவறுகள் இருந்தால் கூட அதை கொஞ்சம் திருத்தி சரியான முறையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு வரும். தொழில் நல்லபடியாக நடக்கும். இந்த வாரம் முழுவதும் மேசராசிக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான். ரிஷபராசிக்கு பணி நிமித்தமாக வெளியூர் செல்ல வேண்டிய காரணங்கள் ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். தொலைவில் இருந்து நல்ல செய்தி வரும். அதாவது வேலை வெட்டி வேணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது மெயிலெலாம் பண்ணியிருந்தீங்க அல்லது ஒரு கம்பெனி இன்டர்வியூக்காக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். பிரமாதமான ஒரு சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். அதாவது குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இருக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு தைரியமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய இந்த வாரம் முழுவதும் நல்ல பலன்கள் நடப்பதற்கு காத்திருக்கிறது. சந்திரன் நல்ல ஸ்தானத்தில், தனாதிபதி நல்ல ஸ்தானத்தில் உலாவுவதால் வெற்றிகள் குவிந்திருக்கும். வியாபாரம் நன்றாக நடக்கும். உங்கள் மனதில் தோன்றிய செயல்களை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பயணங்களால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தெய்வீக அனுகூலம் ஏற்படும். பணக்காரர்களாக வாழ முயற்சி செய்வீர்கள். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் நன்றாக நடக்கும். மனக்குழப்பம் தீரும். தெளிவாக முடிவெடுப்பீர்கள். உங்களை மதிப்பவர்கள் மீது நீங்கள் சரியான மதிப்பு வைத்திருப்பீர்கள். உங்களை தாக்கியவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்க காத்திருப்பீர்கள். வியாபாரத்தில் நன்ற முன்னேற்றம் வரும். உங்களுடைய கருத்துக்களில் மற்றவர்கள் தலையீடு செய்தால் கோபப்படுவீர்கள். கோபத்தை குறைத்துக் கொள்வது வாரம் முழுவதும் சிறப்பான நல்ல வாழ்க்கை. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வீட்டில் நல்ல விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு வரும். அஷ்டமத்து சனியால் சிறு செலவுகள் அதிகமாகுதேங்கிற கவலை இருக்கும். என்னடா இது எப்போ பார்த்தாலும் செலவாயிட்டே இருக்குது, கொசுகளை அடிக்கணும், வண்டிக்கு செலவு பண்ணணும், வீட்டுக்கு செலவு பண்ணணும். செலவுகள் அதிகமானாலும் அதற்கான பண வரவு கொடுக்க வேண்டியவர்கள் உங்களை தேடி கொடுத்துருவாங்க. பயப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை. மனப்பாட சக்தி குழந்தைகளுக்கு அதிகமாகும். விளையாட்டுகளில் பிரியமானவர்களுக்கு நல்ல பதவி பதக்கங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களின் கடன் தொல்லையால் கஷ்டப்பட்ட நீங்கள் கடன் தொல்லை தீரும், கவலைகள் தீரும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், பணக்காரர்களாக செயல்பட துவங்குவீர்கள். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான பணம் சேர்த்துவீர்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தெய்வீகமான சூழ்நிலையில் ஏற்படும். அடிக்கடி பெருமாள் கோயிலுக்கு இந்த வாரம் முழுவதும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சனிக்கிழமை பிரதோஷம் இருப்பதனால் கண்டிப்பாக சிவன் கோயிலில் தரிசனம் செய்து கொள்வது சிறப்பு. துளாராசி அன்பர்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை மேலும் வளர்ச்சி அடைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. உங்களுடைய பணம் வந்து சேரும். வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். மன நிம்மதி ஏற்படும். உங்கள் கருத்துக்களினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாக தீரும். குழந்தைகளின் மீது நீங்கள் வைத்திருந்த பாசம் உங்களை காப்பாற்றும். வீட்டில் வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் பணம் சேமிப்பு அதிகரிக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு இசை கருவிகளை இயக்கக்கூடிய கலைஞர்களுக்கும், திரைப்படத்துறை சார்ந்தவர்களுக்கும், யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கும், சின்ன திரைக்காரர்களுக்கும் சப்ஸ்கிரைபர் அதிகமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகமாவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் போடக்கூடிய வீடியோ இந்த வாரம் முழுவதும் நல்ல ஹைலைட் ஆகும், நல்ல பிரபலமாகப்படும், வைரலாக இருக்கும். நல்ல ஒரு பேர், பதவி, புகழ் இதெல்லாம் கிடைக்கும். உங்களுடைய பணம் செலவு இருந்தாலும் வரவு நன்றாக இருக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வார்த்தைகளில் தவறுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வெளியூர் பிரயாணங்கள் செய்யும் போது கவனமாக சொல்லணும். வீட்டில் சொல்லிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பணம் சேர்த்து வைத்து கொண்டு செலவு செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டும். உங்களுடைய கருத்துக்கள் சபையேறும். நல்ல முன்னேற்றத்துக்கு வருவீர்கள். உங்களை மற்றவர்கள் புகழ்ந்து பேசுவார்கள். சிறப்பான வேலையில் நல்ல பேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மகர ராசி அன்பர்களுக்கு உத்திராடம், திருவோணம் இருவருக்கும் திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்திராஷ்டமம் இருக்குது. கொஞ்சம் கவனம் இருக்கணும். பேசும்போது பார்த்து பேசணும். மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனை இருக்காது. ஏழரை சனி விலகிருச்சு. முடி சம்பந்தமான விஷயங்களுக்கு அக்கறை காண்பிக்க நேரிடும். ஸ்கின் சம்பந்தமான விஷயங்களுக்கு கொஞ்சம் டாக்டரை பார்க்க வேண்டி வரும். மற்றபடி உங்களுடைய வாழ்க்கையில் வருமானம் சிறப்பாக இருக்கும். நல்ல வருமானம் இருக்கும். பழைய கடன்களை கட்டி முடிப்பீர்கள். மன நிம்மதியாக காணப்படுவீர்கள். உறவினர் வகையில் இருந்து வந்த பகை விலகும். சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்வீர்கள். எது இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுக்கு மன நிம்மதியுடன் காணப்படும் ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் முழுவதும். வியாழக்கிழமை ஏகாதசி இருப்பதனால் அருகில் இருக்கும் ராகவேந்தர் கோயிலுக்கு சென்று வருவது மகிழ்ச்சி. கும்பராசி அன்பர்களுக்கு புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரத்திற்கும் வியாழக்கிழமை சதய நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அதிதூர பயணங்கள் செல்லும்போது கவனம் தேவை. புதிய விழாக்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களை பிரிந்து சென்றவர்கள் உங்களை பாராட்டுக்குரியவர்களாக மதிப்பார்கள். உங்களுடைய நல்ல எண்ணமும் கௌரவமும் உங்களை வாழ வைக்கும். தாயின் உடல் நலனில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்கள் பணத்தில் கவனம் தேவை. தொழிலில் முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்லும். வேலையில் சிறு சிறு தடங்கல்கள் இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்திற்கு காணப்படுவீர்கள். வாழ்த்துக்கள்.
மீனராசி அன்பர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் வரும். வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் பேச்சில் கவனம் தேவை. தாய் தந்தையருடன் எதிர்த்து பேசுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். அன்பாக பழக வேண்டும். உங்களை மற்றவர்கள் பிரியமாக நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். குழந்தைகளாக இருந்தால் எழுத்து, படிப்பு, மனப்பாட சக்தி இது போன்ற விஷயங்களில் சற்று கவனம் தேவை. தொழில் முன்னேற்றத்திற்கு ஏற்படும். பணக்காரர்களாக வாழ முயற்சி செய்வீர்கள். எளிதில் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். வியாபாரம் நன்றாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மதித்து நடப்பார்கள். தெய்வீகமான சூழ்நிலை ஏற்படும். சனிக்கிழமை பிரதோஷம் சிவன் கோயிலுக்கு சென்று வருவது சிறப்பு. மீண்டும் அடுத்த வாரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் Nagaraj, நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.